Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் வாரிசு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் இப்போ ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக hero ஹீரோயினோட மேரேஜ் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. hero ஹீரோயினோட மேரேஜ் ட்ராக் அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா சிபி வந்து சம்யுக்தாவை தான் மேரேஜ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. இதில் ஹீரோயின் தமிழ் வந்து சடனாக தலையில் ரத்தம் கொட்ட அந்த கல்யாணத்தை வந்து நிறுத்துகிறாங்க. என்ன தமிழ் இப்படி உளறிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்குறாரு. இல்லை, நீங்கள் வந்து வேறு எந்த பொண்ணை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஆனால் சம்யுக்தா மட்டும் வேண்டாம், உங்கள் வம்சத்தையே அழிச்சிருவா, அவள் பக்காவாக பிளான் போட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அம்மாவுக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது, சிபியும் பயங்கர ஷாக்கிங்காக பார்த்துட்ருக்காரு. என்ன நடந்துச்சு என்னன்னு தெரியல. சடனாக வந்து தமிழோட கழுத்துலேயே வந்து தாலியை கட்டியிருக்காரு. ரத்தம் ஒழுகிற மாதிரி போஸு, அதுலேயே தாலியோட காரில் வந்து மாலையும் கழுத்துமா ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க ஹீரோயின். அந்த ரீல்ஸ் வந்து இப்போ ஷேர் ஆகிருக்கு. ஃபைனலி சிபி அண்ட் தமிழ் இவங்களோட மேரேஜ் வந்து நடந்துருச்சு. இதுக்கு மேலே சம்யுக்தா இன்னும் பயங்கரமான ஒரு வில்லியாக தான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக தமிழை வந்து அந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு என்னெல்லாம் வழி அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணி இனிமே ஒரு ஒரு செயலும் தமிழுக்கு எதிராக வந்து சம்யுக்தாவோடது இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். வெயிட் பண்ணி மேரேஜ் முடிஞ்சிருச்சு. இதை பற்றி உங்களோட